பச்சை சுண்டைக்காயில் துவையல் செஞ்சுருக்கீங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் போல் உளுந்தப்பருப்பு, 2 வரமிளகா, 5 பல்லு போல் பூண்டு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் இது ஒரு 10 20 25 போல் எடுத்துக்கோங்க. கூட ஒரே ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பருப்போட கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். கைப்பிடி ஃபுல்லாக தேங்காய், ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு கொத்து போல் கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த சுண்டைக்காவும் நல்லா சுருண்டு வந்துடும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி துவையல் சட்னி அரைச்சி தரும்போது கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. இது கம்ப்ளீட்டாக நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி அரைச்சி ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளோட பச்சை சுண்டைக்காய் துவையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப்.